சுவையான ஆலு பரோட்டா செய்வது எப்படி? அதுக்கு தேவையான உருளைக்கிழங்கு, அப்புறம் சப்பாத்தி, அதாவது ஆலு பரோட்டா செய்ய சப்பாத்தி மாவு, அதுக்கப்புறம் வெங்காயம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய். இதுதான் தேவையான பொருள். முதல்ல உருளைக்கிழங்கு எடுத்து வேவிச்சுக்கிறோம். அதாவது ஃபஸ்ட் எடுத்தோன்னா உருளைக்கிழங்கு மசியல் செய்து சப்பாத்தி மாவு பிசைஞ்சு இந்த ஸ்டஃபிங் அதில் வச்சு அதுக்கப்புறம் மறுபடியும் ஆலு பரோட்டா ரெடி பண்ணுறோம். பார்த்துக்குங்க, ஒவ்வொரு ப்ரொசீஜரையும் பார்த்துக்குங்க. இது பெரிய உருளைக்கிழங்காக்கிறதுனால கொஞ்சம் வேகாது அப்படிங்கிறதுக்காக ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணிக்கிறோம். சீக்கிரம் வந்து போயிடும். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம வச்சுக்கிறோம், வேக வச்சுக்கிறோம். அடுப்பு பற்ற வச்சுக்கிறோம். உருளைக்கிழங்கு வேகட்டும். உருளைக்கிழங்கு வேகட்டும். அந்த சமயத்தில் வெங்காயம் பச்சை மிளகாயை கட் பண்ணி வச்சுக்கலாம். சப்பாத்தி மாவு ரெடி பண்ணிக்கிறோம். ஆலு பரோட்டாவுக்கு மாவு பிசைஞ்சுக்கிறோம். 1 கிலோ உருளைக்கிழங்குக்கு 1 கிலோ சப்பாத்தி மாவு எடுத்து பிசைஞ்சுக்கிறோம். உப்பு போட்டுக்கிற தேவையான அளவு. அது நீங்கள் தண்ணி வந்து சுடு தண்ணி ஊற்றிக்கிறோம். கொஞ்சம் லைட்டாக ஹீட் பண்ணி நல்லா பிசைஞ்சுக்கிறோம். அப்போ தான் ஸ்டப்பிங் வந்து வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். எண்ணெய் ஊற்றிக்கிறோம். உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. இடையில வந்து மாவு பிசைஞ்சிட்டுக்கிறோம். எப்படி மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த மாவு பிசைஞ்சதை கொஞ்ச நேரம் அப்படியே ஊற வைக்கிறோம். ஊற வைக்கிறோங்கிற வெயிட் பண்ணுறோம், மன்னிச்சுக்குங்க. ரெடி ஆயிடுச்சு மாவு. உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. இப்போ உரிச்சுக்கலாம். சுடுதண்ணியை ஒரு இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஓகே, பச்சை தண்ணி ஊற்றிக்கலாம். புளிச்சுக்கலாம், போட்டுக்கலாம். ஓகே, உருளைக்கிழங்கு உளிச்சிக்கலாம். உளிச்சிட்ருக்குறோம்.
உளிச்சாச்சு, உரிச்சாச்சு. இப்போ வந்து மசிச்சுக்கலாம். ஏன்னா துளி கட்டி கூட வரக்கூடாது. வராமல் இருந்துச்சுன்னா நல்லா சூப்பராக அந்த சப்பாத்தி மாவில் ஸ்டப்பிங் வந்து உள்ளே ஒட்டிக்கும். நம்ம செய்ய போகிறது ஆலு பரோட்டா. அதனால் உருளைக்கிழங்கு வந்து அந்த மாவுக்குள்ளே நல்லா உள்ளுக்குள்ளே இருந்தால் தான் அது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இது உருளைக்கிழங்கு ஸ்டப்பிங் ரெடி பண்ணிக்கிறோம். ஆலு ஸ்டப்பிங்கு கடாய் வச்சுக்கிறோம். எண்ணெய் ஊற்றிக்கிறோம். கடுகு போட்டுக்கலாம். பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் அப்போ தான் சீக்கிரம் வணங்கும். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அடுத்து கரம் மசாலா போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு போட்டுக்கிறோம். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. உருளைக்கிழங்கு போட்டுக்கிறோம். நீங்கள் ஆலு பரோட்டானா புரோட்டா புரோட்டான்னு நினைக்காதீங்க. சப்பாத்தி மாவில் ஸ்டப்பிங் வச்சு இது பண்ணுறதுனால அது வந்து புரோட்டா மாதிரி இருக்கிறதுனால அது நம்ம புரோட்டான்னு சொல்கிறோம். வணக்கிறோம். நல்லா வணக்கி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து நம்ம எப்படி ஆலு பரோட்டா பண்ணுறோன்னு பாருங்கள். அடுப்பு பற்ற வச்சுக்கிறோம். ஸ்டப்பிங் வச்சாச்சு. இப்போ மறுபடியும் ரவுண்ட் பண்ணி மறுபடியும் ஒட்டிக்கலாம். எண்ணெய் லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். தோசைக்கல்லில் போட்டுக்கலாம். அடுத்து இன்னொன்று வச்சுக்கிறோம். ஒட்டிக்கிறோம். அழகாக ஒட்டிக்கிறோம். அழகாக ஒட்டி அப்படியே எடுத்து கல்லில் போட்டுக்கிறோம். இதில் போட்டுக்கிறோம். ஒரு பக்கம் வந்துருச்சு, திருப்பிக்கலாம். ஓகே பாருங்கள், சூப்பராக இருக்குதா? அதாவது உருளைக்கிழங்கு ஸ்டப்பிங் வந்து உள்ளே வந்திருந்தோன்னா சூப்பராக இருக்குது வந்து. அதனால தான் இதை வந்து பரோட்டான்னு சொல்கிறோம். வெந்துருச்சு, போட்டுக்கலாம்.
ஸ்டப்பிங் வச்சுக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சுக்கலாம். ஆலு பரோட்டா செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி. இதே மாதிரி செஞ்சுக்கோங்க. இந்த ஆலு பரோட்டா வந்து பார்த்திங்கன்னா தயிரில் வந்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இது சாப்பிட்டு தயிரில் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஓகே, ஆலு பரோட்டா ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கீழே செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.